வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் செம பரபரப்பா போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்துல நம்ம நவீன் வந்து வாக்கு மூலம் வந்து கொடுக்குறாங்க. என்னோட இந்த நிலைமைக்கு காரணம் என்னை உயிரோடையே மண்ணுக்குள்ள வச்சு புதைச்சது வேற யாரும் இல்லை, சிவனாண்டியும் முத்துவேலன் தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வாக்கு மூலமா கொடுக்குறாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரியை வந்து வெளியே கொண்டு வராங்க நம்ம ராஜா. அதோட பார்த்தோம்னா நம்ம நவீனையும் துர்காவையும் வந்து ஏத்துக்கிட்டாங்க நம்ம சாமுண்டேஸ்வரி. என்னை மன்னிச்சிருங்க, எனக்கு நான் வந்து உங்க மேல எவ்வளோ வந்து கோபத்தை காட்டியிருந்தா என் பொண்ணு என்னை ஒரு கொலகாரின்னு கூட வந்து நம்பியிருப்பா, அப்படிப்பட்ட இதை நான் வந்து அவளுக்கு செய்துட்டேன், என்னை மன்னிச்சிட்டு துர்கா அப்படின்னு வந்து நம்ம துர்காவும் குணமாகி வராங்க. நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து நம்ம துர்காவை வந்து கெட்டி பிடிச்சி நீ வந்து எங்கள் கூட எங்கள் வீட்டில் இருக்கலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஏற்றுக்கிடுறாங்க. அதோட பார்த்தோன்னா நம்ம சந்திராவுக்கு ஆப்பு வைக்கிறாங்க. நம்ம நவீன் என்ன அத்தையோட வளையலை கொண்டு போட்டால் நான் அத்தை வந்து இந்த பாவத்தை பண்ணுனது அப்படின்னு வந்து அத்தை உள்ளத்தெல்லாம் பார்த்தால உன்னை விட மாட்டேன்டி, அதோட என்ன உயிரை பறிக்கிறதுல நீயும் ஒரு முக்கிய பங்கு தான், ஆனால் உன்னை நான் கண்டிப்பாக விட மாட்டேன் அப்படின்னு வந்து நம்ம ராஜாவை புட்டு புட்டுன்னு வைக்கிறாங்க. எங்களுக்கு ஏற்கனவே வந்து சந்திரகலாவை பற்றி தெரியும், அவள் ஒரு இப்படி தான் வந்து நம்ம அத்தைக்கு துரோகம் செய்துட்டு கூடவே இருக்கா, அவளுக்கு வந்து ஒரு குழியை வெட்டிட வேண்டியதா அப்படின்னு வந்து நம்ம சந்திராவுக்கு ஒரு சரியான ஆப்பை நம்ம ராஜாவை நவீன சேர்ந்து வச்சு விடுறாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோன்னா சும்மா அதிரடியான பரபரப்பு கட்டம்தான். நம்ம நவீனை வந்து காப்பாத்திராங்க நம்ம ராஜா. அதோட வந்து நம்ம நவீன் வந்து என் துர்கா துர்கா எனக்கு துர்காவை பார்த்தே ஆகணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்பந்தான் நம்ம ராஜா வந்து சொல்கிறாங்க, இந்த பாரு துர்கா வந்து நீ வந்து இறந்துட்டா அப்படின்னு வந்து ஒரு நியூஸை ஊர் ஃபுல்லாக வந்து இந்த சிவனாண்டி ஆட்கள் வந்து பரப்பிட்டாங்க. அதை கேட்டதும் நம்பி நம்ம நவீன் இல்லாத இடத்துல இனி வாழக்கூடாது அப்படின்னு வந்து ஒரு துர்கா ஒரு தவறான முடிவை எடுத்து இப்போ ஹாஸ்பிட்டலில் சிகிச்சையில் இருக்கா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன என் துர்கா நான் இல்லாத உலகத்தை வாழ மாட்டேன் அப்படின்னு வந்து இப்படி ஒரு முடிவை எடுத்துட்டாளா, அப்போ அவள் என் மேலே எவ்வளோ பாசம் இருக்குது அப்படின்னு வந்து அந்த இடத்துல எனக்கு துர்காவை இப்போவே பார்க்கணும் அப்படின்னு வந்து வா ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படின்னு வந்து ராஜா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு வராங்க நம்ம நவீனை. இதை பார்த்தோம்னா ஹாஸ்பிட்டலில் இருக்கவ நம்ம ரேவதி, ராஜா ராஜா இவங்க எல்லாத்துக்கும் பயங்கர சந்தோஷம், நம்ம நவீன் மாப்பிள்ளை வந்து வந்துட்டாரு அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. அப்போதான் வந்து என்ன மாமா உங்களுக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம சுவாதி எல்லாரும் வந்து கேட்க நேரம் அவங்க சொல்கிறாங்க, என்னை உயிரோடையே வச்சு வந்து புதைக்க சொல்லிட்டாரு இந்த சிவனாண்டி என் மேலே உள்ள கோபத்தில் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம், இந்த சிவனாண்டி இவ்வளோ பெரிய கொடுமையை வந்து செய்திருக்கான், உங்களுக்கு நல்ல வேலை இப்போ கார்த்தி வந்து சரியான நேரத்தில் காப்பாற்றிட்டாரு அப்படின்னு வந்து அந்த இடத்துல நிற்க நேரம், துர்கா ஏன் இப்படி ஒரு தவறான முடிவை எடுத்தா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. அவள் உங்கள் மேலே உள்ள பாசத்துல தான் மாப்பிள்ளை இப்படி செய்துட்டா அப்படின்னு வந்து நம்ம ராஜா ராஜா வந்து சொல்லுறாங்க. அதோட துர்காவை போய் பார்க்குறாங்க. துர்கா கண்ணை முழிச்சு நம்ம நவீனை பார்க்குறாங்க. நவீன் நீ வந்துட்டியா, நீ வந்து உன்னை எங்கள் அம்மா தான் ஏதாவது பண்ணியிருப்பாங்கன்னு நினச்சேன், அதனால தான் அம்மா மேலே கம்ப்ளைண்ட் பண்ணேன். அதுவும் இல்லாமல் என் காது படவே நீ இறந்துட்டா அப்படின்னு உள்ள நியூஸை கேட்டு என்னால் தாங்க முடியலை நவீன். நீ இல்லாத உலகத்தில் நான் எதுக்காக இருக்கணும் அப்படின்னு தான் இந்த முடிவை எடுத்தேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போவே வந்து நம்ம நவீன் வந்து துர்காவை வந்து கட்டி பிடிச்சி, நீ வந்து பொழைச்சிருவ, நீ வந்து உனக்கு ஒன்றும் ஆகாது, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லபடியாக வாழுவோம் துர்கா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. சரி, அத்தையை இப்போவே வந்து கூட்டிகிட்டு வெளியே எடுத்துடலாம், இந்த சிவனாண்டி தான் இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு வந்து சிவனாண்டியை வந்து போலீஸில் ஒப்படைக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. சரி, அதை இப்போவே சேர்த்துடலாம் அப்படின்னு வந்து நம்ம ராஜா வந்து நவீனை கூட்டிக்கிட்டு ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. நவீனை பார்த்ததும் நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து செம ஷாக் ஆகுறாங்க. இவனை தான் நான் போட்டு தள்ளிட்டேன் அப்படின்னு என் பொண்ணே என்ன உள்ள தூக்கி வச்சா, ஆனால் இப்போ நவீன் வந்து உயிரோடி வராரு, இதில் என்ன மர்மம் இருக்குது தெரியலையே அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. அப்போதான் நவீன் வந்து வாக்கு மூலம் வந்து கொடுக்குறாங்க. இந்த பாருங்க, என்னை உயிரோடையே மண்ணுக்குள்ளே வச்சு வந்து புதைச்சது வேற யாரும் இல்லை, சிவனாண்டிய முத்துவேலன் தான். அத்தைக்கு இதில் சம்மந்தம் இல்லை. அத்தை வர சொன்னாங்கன்னு நான் வந்து அங்கே போக நேரம் தான் வந்து போயிட்டு வர நேரம் அந்த சிவனாண்டி வந்து என்ன, நான் தான் வந்து சாமுண்டேஸ்வரி உன்னை கூட்டதாட்டு ஆள் அனுப்பி சொல்ல வச்சேன், நீ வர்றதுக்கு தாண்டா உன்னை கொன்று சாமுண்டேஸ்வரி மேலே இந்த பழியை போடணும், இதுதான் என்னோட திட்டம், வருஷமாக வந்துட்டல அப்படின்னு வந்து என் தலையில் உருட்டுக்கட்டையாலே அடி அடி அடின்னு அடித்து என்னை வந்து படுக்க வச்சுட்டாரு. அதுக்கு பிறகு வந்து என்னை இந்த மண்ணுக்குள்ளே வந்து உயிரோடையே வச்சு ஒரு பெட்டியை வச்சு அதுக்குள்ளே போட்டு என்னை வந்து புதைச்சிட்டாங்க. நல்ல வேளை ஒருத்தரோட மொபைல் ஃபோன் அங்கே வந்து இருந்துச்சு, அதை தான் எடுத்து வச்சு நான் பேசினேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. அது அப்போ தான் கார்த்தி நான் வந்து உயிரோடு இருக்கிறத வந்து கன்ஃபார்ம் ஆக்கி என்னை கார்த்தி தான் காப்பாற்றினது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதும் சிவனாண்டி தானே, சிவனாண்டியை இப்போவே போய் அரெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு வந்து சிவனாண்டியை பிடிக்க ஓடாங்க. அதுக்கடையில் நம்ம சந்திரா தான் ஆள் வச்சுருக்காங்களா ஸ்டேஷனில், அவங்க வந்து அந்த அதிகாரி வந்து கால் பண்ணி நம்ம சந்திராவுக்கு சொல்கிறாங்க, எல்லாம் குட்டையை கிளப்புற மட்டைக்கு கடையாக எல்லாம் மாறி போச்சுமா, இப்போ வந்து உங்கள் கணவரை பிடிக்க தான் போயிட்டு இருக்காங்க. அங்கே அந்த டிரைவர் மாப்பிள்ளை இருக்கார்ல சாமுண்டேஸ்வரிக்கு, அவர் வந்து நவீன உயிரோடி கொண்டு வந்து நவீன் வந்து வாக்குமூலம் கொடுத்துட்டாங்க, இதெல்லாம் சிவனாண்டி முத்துவேலோட வேலை அப்படின்னு வந்து நவீன் சொல்லிட்டாரு. இப்போ உங்க கணவரை பிடிக்க தான் போயிட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து தகவலை சொல்றாங்க. இதுல சந்திரா வந்து ஆடி போறாங்க. நவீன் அவரை மட்டுமா மாட்டி விடுவான், என்னையும் கூட சேர்த்து தானே மாட்டி விடுவான், நான் தானே அவனை தலையில கடைசியில அடிச்சது அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. இனி அக்காவுக்கு தெரிஞ்சா நம்ம கதை அதோ கதி அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து அப்படியே வந்து நடுங்கி போய் நிற்கிறாங்க. இனி என்ன ஆகும்னு தெரியல, இந்த அக்காளுக்கு இடத்துல நான் வரணும்னு நினைச்சது தப்பா அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம சந்திரா யோசிக்கிறாங்க.
அக்கா மேல கொலைப்பழிய போட்டு அவ ஜெயிலுக்கு போயிட்டானா அவளுக்கு இடத்துல நான் சந்தோஷமா இருக்கலாம், இந்த ஆஸ்தி அந்தஸ்து எல்லாத்தையும் அனுபவிக்கலாம்னு நினைச்சேன். இதெல்லாம் இப்படி தலைகீழ மாறும்னு நினைக்கலையே. நான் தான் அவனை உயிரோடி புதைக்க சொன்னேன், அதெல்லாம் நான் செய்த தப்பு. அவனை அப்படியே தொலையில அடிச்சு கொன்னு போட்டிருக்கணும். நான் செய்த தப்புனால இப்போ அவன் திரும்பவும் வந்துட்டானே அப்படின்னு வந்து அந்த இடத்துல கதி கலங்கி நிற்கிறாங்க சந்திரா. சிவனாண்டிய அதிகாரிங்க பிடிச்சிறாங்க. சிவனாண்டிய அடிச்சு சொட்டையை முறிச்சு வந்து ஸ்டேஷனுக்கு வந்து கூட்டிட்டு வராங்க. நம்ம சாமுண்டேஸ்வரி சிவனாண்டியை பார்த்து சவால் விடுறாங்க. இந்த பாருங்க, என்னக்கிட்டே நீ வந்து சவால் விட்டல, நான் வந்து பதவியெல்லாம் இழக்க வேண்டியது வரும், மக்களே வந்து உன்னை வந்து வெறுப்பாங்க. இப்படி வந்து மாப்பிள்ளையை சொந்த மாப்பிள்ளையை வந்து செய்திருக்கா நீ. ஆனால் இப்போ என் மாப்பிள்ளையை இந்த பாடுபடுத்தினது நீ தானே, இப்போ நீ செய்த தப்புக்கு அனுபவி அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்லுறாங்கங்க. அதோட நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து நம்ம நவீனையும் துர்காவையும் மனசார வந்து ஏற்றுக்கிட்டாங்க. நம்ம துர்காவன் எங்க அப்படின்னு வந்து சாமுண்டேஸ்வரி கேட்குறாங்க. அப்போதான் வந்து அவங்க பொண்ணு விஷம் குடிச்ச தகவலை தெரியுறாங்க. நவீன் மேலே எம்பிட்டு பாசம் இருந்தால் துர்கா இப்படி ஒரு முடிவை எடுத்திருப்பா. நான் துர்காவை பார்த்தே ஆகணும், அதோட நான் மன்னிப்பு கேட்கணும். நான் எவ்வளோ தூரம் வந்து நான் நவீனுக்கிட்டையும் துர்கா கிட்டையும் கொடூரமாக நடந்திருப்பேன்னா அவள் சொந்த அம்மாவையே கொலைகாரி அப்படின்னு ஒரு பட்டத்தை கிட்ட தயாராக இருந்திருப்பா. அதுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு வந்து துர்கா இப்போ எப்படி இருக்கா அப்படின்னு வந்து அந்த இடத்துல கதறி தன்னோட பொண்ணை பார்க்க ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. அதோட சந்திரகலா நம்ம அக்கா கிட்ட இப்போ போனால் நவீன் குட்டு குட்டுன்னு வச்சிருவான், இப்போ என்னடா பண்ண அப்படின்னு வந்து அந்த இடத்துல எப்படி வந்து அக்காளுக்கு மூஞ்சில முழிக்க முடியும், எப்படியும் வந்து நவீன் வந்து சொல்லி கொடுத்துருவான். என்னோட வளையலை அக்காவோட வளையலை எடுத்து அந்த இடத்துல போட்டு அக்காவை தான் கொலகாரு, அந்த நவீன் என்னை கொன்னது அப்படின்னு வந்து நம்ப வைக்கிறதெல்லாம் நான் தான், அந்த சின்னையத்தோட வேலை அப்படி உங்க தங்கச்சி நல்லவங்க இல்லை, சிவனாண்டி கூட உங்க தங்கச்சிக்கு தொடர்பு இருக்கு அப்படின்னு வந்து போட்டு கொடுத்துருவான் அப்படின்னு வந்து நம்ம சந்திரா வந்து கதி கலங்கி நிற்கிறாங்கங்க.